நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகர் மற்றும் தேமுதிக தலைவரான கேப்டன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுபவர்தான் விஜயகாந்த். விஜயகாந்த் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று உடல்நலக் குறைவு ஏற்பட்டு மரணமடைந்தார். அவருடைய உடல் தீவுத்திடலில் இருந்து தேமுதிக கட்சி அலுவலகமான கோயம்பேட்டில் அவருடைய உடல் எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய உடலுக்கு திரைத்துறையினரும் அரசியல் பிரமுகர்களும் கட்சி தொண்டர்களும் மேலும் பல ஊர்களிலிருந்து வந்த மக்கள் அனைவரும் சேர்த்து ரெண்டு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. பதினைந்து லட்சத்திற்கும் மேலான மக்கள் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதாக பிரேமலதாவும் அறிவித்திருந்தார். ரஜினி, விஜய், கமலஹாசன், மன்சூர் அலிகான் என்று பல நடிகர்களும் குஷ்பு, சுகன்யா போன்ற பல நடிகைகளும் நேரில் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். இன்றைய நிலவரப்படி சென்னையில் மக்கள் அதிகமாக கூடும் இடம் எது என்று கேட்டால் விஜயகாந்தின் நினைவிடம் ஒன்று, மற்றொன்று விஜயகாந்தின் வீடு. பல மாவட்டங்களிலிருந்து விஜயகாந்தின் சமாதியை பார்ப்பதற்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். முதலில் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு சென்று அவரை வணங்கிவிட்டு பிறகு விஜயகாந்தின் வீட்டிற்கு சென்று அங்கு பிரேமலதா மற்றும் விஜயகாந்தின் மகன்களுக்கு ஆறுதல் கூறி செல்கின்றனர். இப்பொழுது விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு செல்பவர்களுக்கு அங்கு தினந்தோறும் அன்னதானமும் வழங்கப்படுகின்றது. இங்கு வருபவர்கள் யாரும் பசியோடு செல்லக்கூடாது என்று வீட்டிற்கு வருபவர்களுக்கு எப்படி கேப்டன் சாப்பாடு கொடுத்து அனுப்புவாரோ அதே போன்று அவருடைய நினைவிடத்திற்கு வருபவர்கள் பசியோடு செல்லக்கூடாது என்று பிரேமலதாவும் அவருடைய மகன்களும் செய்து வருகின்றனர். இது அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்தது. தற்பொழுது விஜயகாந்தின் இறந்த செய்தி கேட்டு வர முடியாத சூழ்நிலையில் இருந்த சூர்யா, கார்த்தி போன்ற நடிகர்கள், நடிகைகள் அனைவரும் தங்களுடைய இரங்கலை நேரில் வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு கண்ணீரும் சிந்துகின்றனர். அருண் விஜய் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அவருடைய ஸ்டைல்தான் இனி என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கும். அதாவது அவர் எப்படி ஷூட்டிங் ஸ்பாட்டில் தனக்கு என்ன சாப்பாடு கொடுக்கிறீர்களோ அதே சாப்பாடு தான் தனக்கு கீழ் இருக்கும் ஊழியர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று அடம் பிடித்தாரோ அதே போன்று என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டிலும் இனி கேப்டன் ஸ்டைல் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் என்று அருண் விஜயும் கூறியிருக்கிறார். இது போன்ற நல்ல காரியங்களை செய்த கேப்டன் இன்று நம்மிடம் இல்லை என்பதுதான் ஒரு பெரிய வருத்தம் அளிக்கிறது. ஆனால் விஜயகாந்த் இறந்து ஐந்து நாட்களுக்கு பிறகு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் விஜயகாந்த் வீட்டில் நடந்துள்ளது. விஜயகாந்த் வீட்டிற்கு ஐந்து மூட்டைகள் வந்து குவிந்துள்ளன. அந்த மூட்டைகளை முதலில் பார்ப்பதற்கு தயங்கிய அவருடைய மகன்கள், அவருடைய மனைவி என்ன மூட்டை என்று அச்சத்தில் பயந்து அந்த மூட்டைக்கு அருகில் செல்லாமல் இருந்துள்ளனர். பிறகு இதில் என்னதான் இருக்கிறது பார்ப்போம் என்று விஜயகாந்தின் இரு மகன்களும் அங்கு அந்த மூட்டை பிரித்தனர். அந்த மூட்டையை பிரித்ததில் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஏனென்றால் அந்த மூட்டையில் அத்தனையும் பணம்தான். பணக்கட்டுகள் குவிந்து இருக்கின்றன. அத்தனை மூட்டை உள்ள பணம் கிட்டத்தட்ட ஐம்பது கோடி இருக்கும் என்று அவருடைய கணிப்பு. இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது, யார் அனுப்பியது என்று அந்த மூட்டையில் இருந்த ஒரு கடிதத்தை பிரித்து படித்து அவர்கள் கதறி கதறி அழுவினர். ஏனென்றால் அந்த பணம் அத்தனையும் அவர்களுக்கு அவர்களுக்காகத்தான் அங்கே வந்துள்ளது. அந்த பணம் யார் அனுப்பியது, இதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. அந்த பணம் கேப்டன் அனுப்பியது என்று இன்னும் அவர்களுக்கு அந்த கடிதத்தை முழுமையாக படித்த பிறகுதான் தெரிந்தது. ஏனென்றால் அந்த பணம் அத்தனையும் இன்சூரன்ஸிலிருந்து வந்த பணம். இன்சூரன்ஸிலிருந்து வந்த பணம் ஏன் மூட்டையாக அனுப்ப வேண்டும் என்று ஒரு கேள்விக்குறி இருக்கலாம். ஏனென்றால் அந்த மூட்டை அவரை நினைவுபடுத்தும் வகையில் தயார் செய்து அனுப்பப்பட்டது. அவர் கஷ்ட காலத்தில் ஆரம்பத்தில் ஒரு ரேஷன் மில்லில் தான் வேலை பார்த்தார். அந்த மில்லை ஞாபகப்படுத்தும் வகையில்தான் தன்னுடைய இறப்பிற்கு முன்பே அவர் இந்த காரியத்தை செய்துள்ளார். ஒருவேளை நான் இறந்து போனால் எனக்கு சேர வேண்டிய இன்சூரன்ஸ் பணத்தை மூட்டையில் வைத்து என் வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்று அவரே கைப்பட லெட்டர் எழுதி கொடுத்து அந்த இன்சூரன்ஸ் அலுவலகத்திற்கும் அனுப்பி வைத்துள்ளார். அவர் மாதா மாதம் அந்த இன்சூரன்ஸை கட்டியுள்ளார். மாதம் ஐந்து லட்சம் ரூபாய் கட்டி பிறகு இந்த பணத்தை என்னுடைய மனைவி மகன்களுக்கு அனுப்ப வேண்டும். இந்த பணம் முழுவதும் அவர்களுக்கு செல்ல வேண்டும். ஆனால் அவர்கள் இந்த பணத்தை உபயோகிக்க கூடாது. மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு உதவிக்கு இந்த பணத்தை பயன்படுத்த வேண்டும். அது மட்டுமில்லாமல் அனாதை இல்லம், முதியோர் இல்லம் என்று நிறைய இல்லங்கள் இருக்கின்றது. அதற்கும் இந்த பணத்தை கொடுக்க வேண்டும். வீடு தேடி வரும் நண்பர்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அனுப்ப வேண்டும். என்னுடைய சமாதிக்கு வருபவர்கள் ஒருவேளை அவர்கள் பசியோடு வந்தால் பசி ஆறி அவர்கள் செல்ல வேண்டும் என்பதற்காக அங்கே தினம்தோறும் அன்னதானமும் செய்யப்பட வேண்டும் என்று தன்னுடைய கைப்பட எழுதிய அந்த லெட்டரை பார்த்து கதறி கதறி அழுதார்கள் குடும்பத்தினர்கள். ஸோ விஜயகாந்த் செய்த இந்த செயல் உண்மையிலுமே நெகிழ்ச்சியடை செஞ்சிருக்குங்க. தான் இறந்த பிறகும் மக்களுக்கு வந்து சேவை செய்யணுன்றதுக்காகவே இந்த இன்சூரன்ஸ் பணத்தை அவரேவே சே சேமித்து வச்சுருந்திருக்காரு. இப்போ அந்த பணத்தை வச்சு நிறைய பேருக்கு ஏழைகளுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு தன்னுடைய கைப்படவே ஒரு லெட்டரையும் எழுதி கொடுத்துருக்காரு. இது உண்மையிலுமே நம்மளை கண்கலங்க செய்தது. அந்த குடும்பம் எப்படி கண்கலங்க இருக்கும்? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.